இந்த வெண்ணிலாவை காவேரி வீட்டுக்கு கூட்டு வந்தது மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை காவேரிக்கு தெரிவிங்க. நம்ம நினச்சது தாங்க, நம்ம நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. என்னைக்கா இருந்தாலும் காவேரிக்கு இந்த வெண்ணிலானால தான் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆல்ரெடி வந்து பேசியிருந்தோம். அதே மாதிரி தாங்க இந்த வெண்ணிலா பார்த்திங்கன்னா அவங்களோட உண்மையான ஃபேஸை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாகிற மாதிரி தாங்க ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்கு. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாள் கழித்து இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பார்த்திங்கன்னா சந்தோஷப்பட்டோம். அது கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல. அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா பெரிய பூகம்பமே வெடிச்சிருச்சு. இப்போ ரீசன்ட் டேஸாக வந்து காவேரி விஜய் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. இப்போ வரைக்குமே காவேரி விஜயை தப்பாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் தன் மேலே பாசம் இல்லாமல் இருக்கிறாரு, தன்னை வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இதோ இவன் நம்ம காவேரி குழப்பத்தையுமே விஜய் வந்து தீர்த்து வைக்காம தான் இருக்காங்க. ஆனாலுமே அப்பப்போ இவங்களுக்குள்ள ஒரு சில குட்டி குட்டி ரொமான்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. சந்தோஷமாக இருக்குது அதுவும் பார்க்க. இந்த வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல்லையே வேறு எங்கேயாவது விட்டுருந்தா வச்சு நல்லா இருந்திருக்குங்க. இந்த வெண்ணிலா இப்படி ஒரு கேரக்டராக மாறுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சத்தியமாக வந்து நினச்சிருக்க மாட்டோம். அந்தளவுக்கு ஒரு கொடூர ஃபேஸாக இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. வெண்ணிலா நம்ம காவேரியை என்னதாங்க சொல்ல, விஜய் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து கேட்குறாரு, வெண்ணிலாவை கூட்டு வந்ததுனால உனக்கு எது கோவமா அந்த மாதிரி. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி எதுவுமே வந்து மனசில் இருக்கிறதா சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் கங்கா கிட்ட புலம்புறாங்க. அப்போவே வந்து அவர் நம்மக்கிட்ட ஏதோ சொல்ல வந்தார், நான் தான் பெரிய இவன் மாதிரி சரியாக காது விட்டு கேட்கல, காது கொடுத்து ஐயோ என்ன சொல்ல வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு காவேரி கங்கா கிட்ட புலம்புனது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆஃபீஸ்க்கு போன விஜய் இருந்துக்கிட்டு காவேரி நினப்பாவே இருக்காங்க. காவேரி கிட்டேயுமே கால் பண்ணி கேட்குறாங்க, என்ன பண்ணுற சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே காவேரி இவ்வளோ நாள் அக்கறை இல்லா இல்லாத அக்கறை இப்போ எங்கே இருந்தா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கடுப்பாக தான் நம்ம க விஜய் கிட்ட நடிக்கிறாங்க. ஆனால் விஜய் இதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. என்கிட்ட யாரோ நடிக்கிற மாதிரி தான் தெரியுது, கோவமாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு பொண்டாட்டி தவிர வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு சிரிக்கிறாங்க. அதுவுமே நம்ம விஜய் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன யாரோ சிரிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வெக்கப்பட்டுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இவர் திடீர்னு இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு, இவர் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியலையே, இவர் மனசில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வழக்கம் போல் பார்த்திங்கன்னா ஒரே குழப்பத்தில் தான் இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைங்க, விஜய் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கா நம்மளே போய்ட்டு காவேரி கிட்ட சொல்லிடலாம் போல தான் இருக்குது. அந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி கொஞ்சம் நடக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக தாங்க இருக்குது. அதை நம்ம அவ்வளோ ரசித்து தான் பார்க்குறோம். எப்படா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அது இப்போதைக்கு வந்து கிடையாது போலங்க. நிறையா ப்ராப்ளம் வந்து இன்னுமே தான் வந்து காவேரி விஜய்க்குள்ளே ஸ்டார்ட் ஆக போகுது. குடும்பமே பிரிய போகிற ஒரு நிலைமை தான் வரப்போகுது போல். ஏன்னா ரீசெண்டாக ஒரு பிக் நம்ம டேரக்டர் சார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரியில் போட்டிருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா மடி மேலே விஜய் வந்து படுத்து அவ்வளோ அழுதுட்டு இருக்காரு. அவர் ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா அந்தளவு அழுது அழுது வீங்கின மாதிரி தான் இருக்குது இன்னொரு ஒரு பிக்சரில். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது, கா விஜய் வந்து காவேரி விட்டு பிரி பிரிஞ்சு போக போகிறாங்க. இதனால தான் வந்து காவேரியோட பிரிவை தாங்க முடியாமல் தான் நம்ம விஜய் அழுதுட்டுருக்காரு அந்தளவுக்கு. அந்த மாதிரி தாங்க தோணுது. கண்டிப்பாக இனி வரப்போகிற அப்டேட்லாம் அப்டேட்ஸ்லாம் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ரொம்பவே வந்து ட்விஸ்டான பல விஷயங்கள் தான் நடக்க போகுது. விஜய் காவேரி கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நான் இன்றைக்கி உன் கையால் சாப்பிடணும், அதனால வந்து எனக்காக சமைச்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு போல். அதனால் பார்த்தீங்கன்னா விஜய்க்காக வந்து விழுந்து விழுந்து காவேரி வீட்டில் எல்லாமே சமைச்சிட்ருக்காங்க. காவே எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பிடிச்ச மாதிரியே தான் சமைச்சு வச்சுருக்காங்க பார்த்து பார்த்து. விஜயுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. அப்போ காவேரி எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம சும் கொஞ்சம் ஏதாச்சும் ஒன்று ஏதாவது சமைச்சு வை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் அவள் நமக்காக எப்படிலாம் சமைச்சு வச்சுருக்கா, காவேரி நம்ம மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை திகைச்சு போயிடுறாரு. போயிட்டு விஜய் காவேரியை பார்த்து சிரிக்கிறாரு. என்ன காவேரி என்ன பண்ணி வச்சுருக்க, நான் உன்னை ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு தான் செய்ய சொன்னேன், நீ என்னென்னமோ வகை வ வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு வச்சுருக்கியே சாப்பிட்றதுக்காக நான் கேட்டதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி காவேரியை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு, உங்களுக்காகலாம் நான் செய்யலை, நான் எனக்கும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன், வீட்டில் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன், நீங்கள் சொன்னனாலலாம் நான் இவ்வளோ செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறாங்க. அவ்வளோ ஆசையாக விஜய்க்காக பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்ப ரொம்ப ஆசையாக சமைச்சு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து இங்கே கா விஜய்கிட்ட எதுவுமே வந்து அவங்க பெருசாக வந்து காட்டிக்கல. இதுவே நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம் பாருங்க, உங்களுக்காக தான் இதெல்லாம் சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை பெருமையாக பேசிக்குவோம் நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட. ஆனால் காவேரியை பாருங்கள் எப்படிலாம் இருக்காங்க. காவேரி கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது போல். அப்படிதாங்க அதை பார்க்கும்போது தோ பார்க்கும்போது தோணுது. எங்கள் விஜய் இருந்துட்டு சரி சரி வா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம், எல்லாத்தையும் எடுத்து வை, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் போயிட்டு உட்காருங்க, நான் போய் எடுத்து வச்சுக்கிறேன் எல்லாத்தையும். அதில் எப்படி இவ்வளோ வேலை பார்த்துருக்க, உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேன்னா காவேரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடையுமே டைனிங் டேபிளில் எடுத்து வைக்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காவேரி வந்து அப்படியே பார்க்குறாங்க. ஆல்ரெடி வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே காவேரிக்கு மேலே கையை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். இதை பார்க்கும்போது நம்ம காவேரிக்கு என்னென்னமோ தோணியிருக்கும், இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, ஆனால் இதெல்லாம் ஏன் இதுக்கு முன்னாடிலாம் காமிக்க மாட்டார், இப்போ கொஞ்ச நாளாக வந்து வெண்ணிலா வந்ததுலேருந்து நம்ம மேலே கேர் பண்ணவே இல்லை, இன்றைக்கி தான் வந்து இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி மனசுலவே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தது. இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ச அப்பதான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே நானே ஊட்டி விட்றேன் காவேரி, உனக்கு ஊட்டி ஊட்டி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரிக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்காக பார்த்தீங்கன்னா க கையை கொண்டு போகிறாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா யாரோ அங்கேருந்து விஜயோட கையை தட்டி விட்டு அங்கே உள்ளதான் கீழே எல்லாத்தையுமே இழுத்து போட்டுறாங்க. யாருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளே ஷாக் ஆகுறோம். அதுதாங்க வேறு யாரும் இல்லை, இந்த வெண்ணிலா தான். இந்த வெண்ணிலா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையுமே தட்டி விட்டு இங்கே காவேரியை இழுத்து போட்டு சரியான அடிங்க. எவ்வளவோ நம்ம விஜய் கொஞ்சம் தடுத்து, ரொம்பலாம் அவர் தடுக்கலை. பார்த்தீங்கன்னா அவர்னாலே அந்த ஷாக்கை வந்து தாங் அவரை நான் எப்படி சொல்ல ஏற்றுக்கவே முடியலை. இது வெண்ணிலாவா இப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஷாக்கில் தான் அவர் நின்றுட்டு இருக்காரு. ஆனாலுமே ஒரு சில இடத்துல வந்து அவர் வெண்ணிலாவை தடுக்கிறாரு. ஆனால் வெண்ணிலா வந்து நம்ம வெண்ணிலாவை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அவங்க செம்ம கொலவெறியில் இருக்காங்க. காவேரியை போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், இங்கே விஜயை போட்டு பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இது என்ன தான் இந்த வெண்ணிலா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒன்றுமே புரியல. இங்கே காவேரி ரொம்பவே மிரண்டு போயிருக்காங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரகாளியாகவே இந்த வெண்ணிலா மாறிட்டாங்க. வெண்ணிலா காவேரியே இழுத்து கீழே கூட தள்ளி வச்சாங்க. அங்கே ஒரு லேடியுமே இருக்காங்க வேலை பார்க்குறவங்க. இப்போ சவுண்டு கேட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் தாத்தா பாட்டி எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரி கீழே கிடக்கிறத பற்றி என்னாச்சு, ஏன் காவேரி வந்து இப்படி கீழே கிடக்கான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த லேடி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வெண்ணிலா தான் நம்ம காவேரியை வந்து அடித்து கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது மட்டும் பண்ணலாங்க அந்த வெண்ணிலா என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது என்னோட விஜய், ஏ விஜய் கூட யாருமே பேசக்கூடாது, ஏ விஜய் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க, மனசு உடஞ்சி போயிடுறாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க கூட்டு வந்து எவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க பாசமாக. ஆனால் இது நன்றி கிட்ட அந்த வெண்ணிலா காவேரியை அடித்தது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு விஜய்கிட்ட வந்து சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம தாத்தாக்கு ஆல்ரெடி தெரியும். அவருக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா இந்த ராகினிக்கு செம கொண்டாட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த காவேரி வெண்ணிலா கிட்ட அடி வாங்குவான்னு சொல்லிட்டு நினச்சோம், ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வாங்குவான்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலையே. இவளுக்கு சுயநினைவு இல்லாமல் இப்படி பண்ணுறான்னா நினைவு வந்துருச்சு, எல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அந்த காவேரியை உண்டு இல்லாமல் பண்ணிடுவா, நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த ராகினி செம்ம ஜாலியாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்க என்ன தான் பண்ணுறது தெரியாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அதிர்ச்சியில் தான் இருந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அந்த இடத்துல சரி வெண்ணிலா உடம்பு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணுன்னு தெரியாமல் அவரும் நின்றுட்டு இருக்காரு. இங்கே காவேரி ஒரு பக்கம் அழுது நிற்கிறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே பேசுகிறாங்க. எந்திரிமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை பிடிச்சி தூக்கி விடுறாங்க. காவேரி அழுதுகிட்டே தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் என்ன தான் முடிவெடுக்க போகிறாரு.
யாருக்கெல்லாம் இந்த வெண்ணிலா நம்ம காவேரியை அடிக்கும்போது செம்ம கோவம் வந்தது மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வெண்ணிலாவை பாவம் மட்டும் பார்க்கவே கூடாதுங்க, அவ்வளோதான், நமக்கு தான் பாவம் பிடிச்சிரும் போல். இப்போ பார்த்து நடந்ததுலேயும் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறமாச்சும் இந்த காவேரி வந்து திருந்தணும், திருந்தினா நல்லா இருக்கும். இந்த விஜய் மேலேயும் வந்து ஒரு சில கோவங்கள் கோவங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து வெண்ணிலாவை பல்லாருன்னு ஒரு அற விட்டுருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். இப்போ வெண்ணிலாவா காவேரியா விஜய் என்ன முடிவெடுக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.